வணக்கம், welcome to Future Vision NEET Academy. So Future Vision NEET அகாடமியில் இப்போ நம்ம வந்து 1 இயர்க்கான ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ரிப்பீட்டர்ஸ் பேட்ச்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. 30,000லேருந்து 40,000 வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி 7.5 இடஒதுக்கீடு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் ஸ்பெஷலான ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ்க்கான அட்மிஷன்ஸ் வந்து லிமிடெட் சீட்ஸோட நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரமா என்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல வந்து என்னென்ன மெத்தட்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறதுக்கான டீடைல்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அப்போ NEET 2025 எக்ஸாமுக்கான ஒரு வருஷம் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் வந்து 15/5/2024 அன்னைக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ரிப்பீட்டர்ஸ் பேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்கான கிளாஸஸும் வந்து தனித்தனியா நம்ம ஹேண்டில் பண்றோம். ஸோ தமிழ் மீடியம் தனியாகவும் இங்கிலீஷ் மீடியம் தனியாகவும் ஹேண்டில் பண்றோம் கிளாஸஸ். ஸோ உங்களோட கிளாஸ் டைமிங்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மண்டேல இருந்து சண்டே வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். கிளாஸ் டைமிங்ஸ் வந்து மார்னிங் 9ல இருந்து 10 o'clock வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட் வந்து 10 o'clock to 1 o'clock வந்து உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டோட கிளாஸ் இருக்கும். 2 மணில இருந்து 4 மணி வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு சப்ஜெக்ட்கான கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி 4 o'clockல இருந்து 6 o'clock வரைக்கும் அன்னைக்கு ஃபுல்லா எடுத்த சப்ஜெக்ட்ஸ்க்கான ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இங்க உட்காந்து படிச்சுட்டு ஸ்டடி ஹால் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இங்க உட்காந்து படிச்சுட்டு அதுக்கான டவுட் கிளாரிபிகேஷன்ஸ் இருக்கும், டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுல வந்து நீங்க வந்து உங்க நாள் முழுக்க இருந்த சந்தேகங்கள் எதுனாலும் அன்னைக்கே நீங்க வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் வேற என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கிளாஸ் டைம் டேபிள், ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு என்ன கிளாஸ் நடக்க போகுது அப்படிங்கறத டெய்லி கிளாஸ் டைம் டேபிளும், அதே மாதிரி இன்னைக்கு என்ன கிளாஸ் நடக்குதோ அதுக்கான டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டே இருக்கும். ஸோ இதுக்கான டெஸ்ட் டைம் டேபிள் அப்படிங்கறதும் உங்களுக்கு வந்து நம்ம Telegram channel as well as உங்களுக்கு வந்து டைரக்டாவும் உங்களுக்கு இந்த எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ டெஸ்ட் அப்படின்னும் போது ஒவ்வொரு டாபிக்கும் டாபிக் வைஸ் டெஸ்ட் நடக்கும். ஸோ ஒன்ஸ் எல்லா டாபிக்கும் நம்ம கவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட்டும் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம யூனிட்ஸாவும் பாதி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஸோ நமக்கு ரிவிஷன் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால நம்ம அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்றோம். அடுத்து ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ கம்பைண்டா எல்லாமே தனித்தனியா எழுதுறது இல்லாம ஒரு 5 யூனிட்ஸ் 4 யூனிட்ஸ் இப்படி கம்பைண்டா 25%, 50% ஆஃப் the syllabus இந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு குமுலேட்டிவ் டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதுற நீங்க எல்லா டெஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ டிஸ்கஷன் வந்து இமீடியட்டாவே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து previous year question papers, previous year question papers எல்லாமே நம்ம ரெகுலரா வந்து டெஸ்ட் பேசிஸ்ல வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லா டெஸ்ட்லயும் எந்தெந்த விதத்துல நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்லயும் இருக்கும். பயாலஜிக்கல்ல ஸ்பெஷலா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபில்அப் டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து லைன் பை லைன் நீங்க தரவு பண்றதுக்காக ஃபில்அப் டெஸ்ட்டும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மெட்டீரியல் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட மெட்டீரியல் வந்து NCERT பேஸ்ல வந்து 12 புக்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம்க்கு 12 புக்ஸ், தமிழ் மீடியத்துக்கு 12 புக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல வந்து உங்களுக்கு நிறைய டெய்லி டாபிக் வைஸ் ப்ரிப்பரேஷனுக்கு இது எல்லா டெஸ்ட் இல்லாம உங்களுக்கு அதுல நிறைய வந்து ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் வந்து இருக்கும். அந்த ப்ராக்டிஸ் கொஷின்ஸும் பாத்தீங்க அப்படின்னா NCERT corner and வந்து உங்களுக்கு லெவல் 1, லெவல் 2, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வித் சொல்யூஷனோட உங்களுக்கு வந்து NCERT மெட்டீரியல்ஸ்ல நம்ம எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா குமுலேட்டிவ் டெஸ்ட், அந்த மாதிரி இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 50% of the syllabus and test complete பண்ணதுக்கு அப்புறம் அகைன் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்குது. பிசிக்ஸ் தனியா, கெமிஸ்ட்ரி தனியா, பயாலஜி தனியா. ஸோ அதே மாதிரி 11th portion, 12th portion, அப்புறம் அதுல குமுலேட்டிவ். ஸோ அந்த மாதிரி various of subject wise full test உங்களுக்கு வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 ஃபுல் மாடல்ஸ் வரைக்கும் நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். அடுத்து 300 topic wise test and 30,000 question and answers வந்து நீங்க இந்த டைம் பீரியட்ல மினிமமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதே மாதிரி கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிலபஸ் கவரேஜ்க்காக உங்களுக்கு and class and test timings minimum உங்களுக்கு ஒரு 1000 ஹார்ஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ அதே மாதிரி ரிவிஷனுக்குள்ள நம்ம போனதுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 1200 ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து revision class along with test வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து யூனிட் வைஸா ஸ்குவிஸ் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி ஸ்குவிஸும் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கா டயர்ட் ஆகாம நீங்க அதை அட்டன் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இங்க நீங்க இருந்து படிக்கிறதுக்காக உங்களுக்கு ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி, நீங்க எனி டைம் அந்த ஸ்டடி ஹாலை வந்து உங்களோட ஸ்டடி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். வித் ஸ்டாஃப் சப்போர்ட்டோட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டடி ஹால். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து உங்களுக்கு group discussions and question paper analysis இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த இடத்துல நடக்கும். இன்னும் என்னென்ன சிஸ்டம்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து missed call system. So morning நீங்க எழுந்துக்கிறதுல இருந்து நைட் படுக்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கண்டினியூஸா வந்து உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் அண்ட் உங்களோட இதை வந்து மானிட்டரிங் பண்றதுக்காக நம்ம இந்த மிஸ்டு கால் சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ இதுல வந்து மார்னிங் நீங்க வேக்கப் பண்ற டைம் போய் நீங்க மிஸ்டு கால் கொடுக்குற மாதிரி இருக்கும். நைட் நீங்க படுக்கிற டைம். ஸோ இதுல ஏதாவது corrective answers depends upon your mark தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கரெக்டிவ் ஆக்ஷன்ஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி கொஸ்டின் ஆன்சர், நீங்க என்ன படிச்சுட்டு வரீங்களோ ஸோ அதை வந்துட்டு நீங்க கிளாஸ்க்குள்ள என்டர் ஆகும் போது உங்களுக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் நமக்கு வந்து ரெகுலரா வந்து கேட்டுதான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி மோட்டிவேஷன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து உங்களுக்கு டெய்லி மெடிடேஷன் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். அதே மாதிரி உங்களோட பிரெயின் பவர், உங்களோட நிறைய பேருக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும், படிச்சது வந்து சீக்கிரமா மறந்துடுவீங்க. ஸோ ரிப்பீட்டடா நமக்கு நிறைய ரிவிஷன்ஸ் தேவைப்படுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷலா சூப்பர் பிரெயின் யோகாவும் இங்க உங்களுக்கு நாங்களே ட்ரெயின் பண்ணி டெய்லி இங்க உங்களுக்கு செய்ய வச்சிருவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா டெய்லி நீங்க வாங்குற மார்க்ஸ் என்ன அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம இங்க வந்து செக் பண்ணிடுறோம். ஸோ அது பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரேங்க் கார்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு நம்ம வந்து இங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் உங்களுக்கு வந்து அடிக்கடி இருக்கும். ஸோ அதுலயும் நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம வந்து வெளியிடுவோம். அதே மாதிரி உங்களோட ஃபேக்கல்ட்டி, நம்மளோட ஃபேக்கல்ட்டி டீம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டிஸ் நியர்லி 10 மெம்பர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இதுல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபேக்கல்ட்டிஸ். ஸோ அதனால உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா புரியுற மாதிரி உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்கல்ட்டிஸோட ஸ்ட்ரென்த் இண்டிவிஜுவலாக டிபெண்ட் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ்க்கு வந்து மினிமம் 3 மெம்பர்ஸ் எடுப்பாங்க, கெமிஸ்ட்ரிக்கு 3, அதே மாதிரி பயாலஜிக்கு மினிமம் 3 குட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டிஸ் எடுப்பாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு யோகா அண்ட் கவுன்சிலிங்காக, யோகா அண்ட் மோட்டிவேஷனுக்காக ஒரு ஒரு ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் பேசிஸ்லயும் உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க உங்களோட ஸ்டடீஸ் ரிலேட்டடா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து பாய்ஸ்க்கு தனியா, கேர்ள்ஸ்க்கு தனியா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதுல ஃபுட்டு வந்து போத் வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியனும் நம்ம கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வார்டன் வந்து உங்களுக்கு கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு தனியாகவும் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு தனியாகவும் வார்டன் உங்களுக்கு வந்து இருப்பாங்க. ஸோ அந்த வார்டன் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து night study and morning study அதை தான் நீங்க இன்ஸ்டியூட் சப்போர்ட் இல்லாம உங்களுக்கு ஹாஸ்டல்லையும் அந்த ஸ்டடி ஹவர்ஸ் வந்து பெஸ்டா வித் ஃபேக்கல்ட்டி சப்போர்ட்டோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இது எல்லாமே இருக்கு. அப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ ஒரு கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. ஸோ அவ்வளோ ஒரு பெஸ்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம வந்து இந்த அகாடமிக் இயர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை வந்து இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் வந்து பிரித்து கட்டிக்கிறதுக்கும் நம்ம வந்து அதுக்கான ப்ரொவிஷன்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நியர்லி 30,000 to 40,000 வரைக்கும் உங்களுக்கு ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ரிசல்ட், நெக்ஸ்ட் ரிசல்ட் அப்படின்னு பேசும்போது நாங்கள் ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 மெம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி இருந்ததுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த 40 மெம்பர்ஸ்ல உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பேட்ச்ல உங்களுக்கு வந்து 20 மெம்பர்ஸ் வரைக்கும் வந்து இப்போ வரைக்கும் ஆன்சர் கீ செக் பண்ணதுல வந்து உங்களுக்கு MBBS and other seeds வந்து வாங்குறாங்க. இது வந்து அப்ராக்சிமேட் தான், கண்டிப்பா இந்த கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மோர் தேன் 50% மினிமம் இப்போவே நம்ம கேரண்டி கொடுக்குறோம். இவங்க எல்லாருமே மெயினா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இந்த ரிசல்ட் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், செகண்ட் அட்டம்ப்ட் எடுக்கிற ரிப்பீட்டர்ஸ் கிடையாது. ஸோ இதை தாண்டி நமக்கு வந்து வேரியஸ் ரீசன்ஸால நம்ம கிட்ட திருப்பி மீதி ரிப்பீட்டர்ஸ் வரும்போது மேக்ஸிமம் 2 அட்டம்ப்ட்ஸ்ல வந்து அவங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லீஸ்ட் ஃபீஸ்ல வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து இந்த டிஸ்கவுண்ட்கான அட்மிஷன்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை பத்தியான வேற டீடைல்ஸ் நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9443922215 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கான TELEGRAM LINK வந்து இங்க நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த TELEGRAM LINK வந்து நம்ம வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். நம்பரும் நம்ம அதுல கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நீங்க TELEGRAM LINK use பண்றதுனால நீங்க வேற வேற அப்டேட்ஸ் எங்க ரிலேட்டடா என்ன இருந்தாலும் கொஷின்ஸ் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க அந்த TELEGRAM லிங்கை ஃபாலோ பண்றது மூலியமா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து நீங்க பாக்குற இந்த வீடியோ பாக்குற உங்களுக்காக மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச friends circle, relative circles, so யாரா இருந்தாலும் இதை வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னும் நிறைய டாக்டர்ஸா நம்ம வந்து வித் லோ காஸ்ட்ல பெஸ்டா நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.